வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எனது இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. ரொம்ப நாளாக இந்த புத்தகத்தை வந்து நான் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வாங்கணுன்னே வந்து ஒரு ஐடியாவில் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 600 பக்கங்கள் உள்ளது. 650 ரூபாய் தேசாந்திரி பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட பதிப்பகம் தான். இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்குன்னா வந்து மறைக்கப்பட்ட இந்தியா வந்து s Ramakrishnan எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துலையுமே என்ன சொல்லியிருப்பாருன்னா வந்து நம்ம வந்து ஸ்கூலில் படிக்கிற அந்த பாட புத்தகத்தில் இருக்க அந்த இந்தியா பற்றிலாம் வந்து அது ரொம்ப 2% 3% தான், நிறைய இது மறைக்கப்பட்டிருக்கும், ரொம்ப விஷயம் வந்து தெளிவாக இருந்திருக்காது. இந்த புத்தகத்தில் வந்து நான் வந்து நிறையா புத்தகத்தை படிச்சிருக்கேன், நிறையா பயணம் பண்ணியிருக்கேன், நிறையா மனிதர்களை சந்திச்சு தான் வந்து மொத்தமாக எதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டு நமக்கு வந்து ஒரு 5% இருந்துச்சு, அதுக்கெல்லாம் வந்து முக்கால்வாசி உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து நான் நிறையா பயணம் பண்ணியிருக்கேன், நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து அந்த ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு வந்து பாட புத்தகமாகவே வந்து இந்த புத்தகம் இருக்கான், எனது இந்தியா அப்படின்ற புக்கு. இது வந்து ஜூனியர் விகடனில் வந்து வெளி வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த முன்னுரையவே போட்டிருக்காங்க. அந்த முன்னுரையை படிக்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரு சாப்டராக நம்ம பார்க்கலாம் அப்படின்றதான் வந்து இந்த பிளானு. இன்னைக்கு ஜூனியர் விகடன் இதழில் தொடராக வெளிவந்த எஸ் ராமகிருஷ்ணன் கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். சரித்திரம் என்பது 1000 முகங்கள் கொண்டது. பள்ளியில் நாம் படித்த வரலாறு முழுமையானதில்லை. அதில் மறைக்கப்பட்ட விலக்கப்பட்ட செய்திகள் நிறைய உள்ளன. சரித்திரத்தை புரிந்து கொள்வதும் அதை புரிய வைப்பதும் ஒரு சவால். இந்திய வரலாற்றை இதுபோல் யாரும் எழுதியதில்லை எனும்படியாக எனது இந்தியா என்ற இந்த புத்தகம் அறியப்படாத தகவல்கள், உண்மைகள், நிகழ்வுகளுடன் புதிய வெளிச்சத்தை தருகிறது. தமிழகத்தின் ஐஏஎஸ் பயிற்சி பள்ளிகளில் இந்நூல் பாடமாக போதிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு முன்னுரையோடு ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய புக்கு, ரொம்ப ரொம்ப கனமான புக்கு. இதே மாதிரியே நம்ம இந்தியாவோட வரலாறு வந்து அவ்வளோ கனம் இருக்குன்னு சொல்லி தான் என்னோட நம்பிக்கை. ஏன்னா s Ramakrishnan வந்து சும்மாலாம் ஒரு விஷயத்தை வந்து எழுத மாட்டாங்க. மொத மொத சாப்டர் என்னன்னா வந்து நீதிக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் அவரோட ஃபோட்டோஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு இதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து மொத மொத வந்து அந்த நீதி விசாரணை, என்ன நீதி விசாரணை வந்து உலகத்தையே வந்து உலுக்கிய வந்து முக்கியமான கொலைகளில் வந்து இந்தியாவில் காந்திஜியை வந்து கொன்னது. அகிம்சையை நோக்கி இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அந்த மாதிரி ஒரு மனுஷனே வந்து ஒருத்தன் கொன்றிருக்கான்னா அப்போ எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த டயத்தில் இருந்திருக்கும் அப்படின்றத வந்து அதையுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. அந்த நீதிக்கு வந்து எத்தனை பேரை விசாரிக்கப்பட்டாங்க, எத்தனை பேர் வந்து கூண்டுக்குள்ளே ஏற்றுனாங்க, எத்தனை பக்கங்கள் அந்த காப்பி ரெடி பண்ணாங்க, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எத்தனை சாட்சிகள் ரெடி பண்ணியிருக்காங்க, அது காந்தியை சுட்டு அந்த கன் இருக்குல்ல, அந்த கன்னோட நம்பர் என்ன, அது மாதிரி வந்து காந்திக்கு வந்து முட்டை அளவு உடம்புல வந்து அந்த ஓட்டமாக இருந்துச்சான், அது வந்து அந்த துப்பாக்கியால் சுட்டதுனால வந்துச்சான். மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 8 குண்டுகள் வந்து அந்த துப்பாக்கியில் இருந்திருக்கு. அந்த துப்பாக்கியை வந்து பறிமுதல் பண்ணுறப்ப 5 குண்டுகள் வந்து துப்பாக்கியில் இருந்திருக்கு, 3 குண்டுகள் வந்து காந்தியடிகள் மேலே வந்து அவன் கோட்சே வந்து சுட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு வருஷமும் வந்து அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அதோட நிகழ்வுகள் தான் வந்து இங்கே பார்க்க போகிறோம். சில விஷயத்தை வந்து நான் வாசிச்சே காமிச்சிடுறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப துல்லியமான சில விஷயங்கள் இருக்காது. எல்லாத்தையுமே சொல்கிறப்போ ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடுச்சா வந்து அது நல்லா இருக்காது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த புத்தகம் எழுதியிருக்காங்க. நான் சொல்கிறதையும் தாண்டி உங்களுக்கு இதில் சில விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்தா இன்னுமே அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கலாம். நிறைய விஷயத்தை நம்மளுமே வந்து சொல்லலாம் அடுத்தவங்களுக்கும். நான் ஃபஸ்ட்டு சின்னதாக வந்து வாசித்து அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக உங்களுக்கு சொல்கிறேன். நீதியின் முன்னால் கடந்த காலம் நிகழ்காலத்திற்கு கற்றுத்தரும் பாடத்தின் பெயர்தான் வரலாறு. சரித்திரம் என்பது உறைந்து போன கற்படிவம் இல்லை. அது வாழ்வு அனுபவங்களின் வழியே நாம் கவனிக்க தவறிய உண்மைகளை, மறந்து போன நினைவுகளை, அறியப்படாமல் போன துயரங்களை நினைவூட்டும் அறிவுத்துறை. அதிகாரம் கைமாறுவதன் சரித்திரத்தை மட்டுமே வாசித்து பழகிய நமக்கு சரித்திரம் என்பது ஒரு பெரும் மானுட பிரவாகம் என்பதை புரிந்து கொள்வது சற்று சிரமமாகவே இருக்கக்கூடும். வரலாற்றின் குரலுக்கு செவிசாய்க்காமல் நிகழ்கால பிரச்சனைகளை புரிந்து கொள்ளவே முடியாது. வரலாற்றினை ஒரு நதி என உருவகப்படுத்தினால் ஒரே நதிதான் எல்லா காலத்திலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் ஓடும் தண்ணீர் ஒன்றல்ல. தண்ணீர் ஒவ்வொரு பருவ காலத்திலும் அதற்கான விசையோடு வேறு வேறு கதியில் பெருகி ஓடுகிறது. அப்படி வரலாற்றின் போக்கானது அரசியல், அதிகாரம், கலாச்சாரம், சமூக மாற்றம் என்று பல்வேறு காரணிகளால் வேகம் எடுப்பதும் தணிவதுமாக இருக்கிறது. எந்த விசை வரலாற்று இயக்கத்தினை சாத்தியப்படுத்துகிறது, எதன் வழியே வரலாறு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறது, அதன் பின் இயங்கிய மனிதர்கள் யார் எவர் என்பதை அறிய முற்படும் போது சரித்திரத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள துவங்குகிறோம். நீதிக்காக காத்திருப்பது பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடியாத துயரம், மன உளைச்சல். இன்று எளிய மனிதர்களிலிருந்து அரசியல் தலைவர்கள் வரை பலரும் நீதிமன்றத்தில் தங்களுக்கான நீதி கிடைக்குமா என்று காத்து கிடக்கிறார்கள். மனுநீதி, விதுர நீதி, சாணக்கிய நீதி, 18 கீழ்கணக்கு நீதி நூல்கள் என்று எண்ணிக்கையற்ற நீதி சாஸ்திரங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. ஆனால் நடைமுறை வாழ்வில் இவை தனி மனிதனை பாதிக்கவே இல்லை. ஒவ்வொரு நீதிமன்ற வளாகத்திலும் வலியும் மௌனமும் கொண்ட மனிதர்கள் நிற்கிறார்கள். நீதி தேவதை அவர்களை சலனமற்று பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்திய வரலாறு எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருக்கிறது. சில விசித்திரமானவை, சில புதிரானவை. சுதந்திர இந்தியாவின் முதல் பெரும் நீதி விசாரணை காந்தி கொலை வழக்கு. வேறு எந்த வழக்கையும் விட இந்த வழக்கு முதன்மையானது. காரணம், அகிம்சையை போதித்த காந்தியை கொன்றவனை எப்படி தண்டிக்கப் போகிறார்கள்? அப்படி ஒருவனுக்கு தண்டனை தருவதை காந்தி வழி ஏற்றுக்கொள்ளுமா? எதற்காக காந்தி கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து முத முத இதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காந்தி அவர்களோட கொல்லப்பட்ட கதைகளும் அதுக்கு பின்னாடி உள்ள என்ன யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விவரிக்கிறாங்க. 1948ஆம் வருடம் மே 27ஆம் தேதி வழக்கு விசாரணை துவங்கியது. காந்தி கொல்லப்பட்ட இடத்திலேயே கோட்சே கைது செய்யப்பட்டு விட்டான். குற்றத்தை அவன் மறுக்கவும் இல்லை. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியின் மீதம் 4 குண்டுகள் இருந்தன. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியில் வந்து 4 குண்டுகள் இருந்துச்சு. அதில் வந்து 4 குண்டுகள் மொத்தமாக அந்த துப்பாக்கியில் வந்து 8 குண்டுகள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீதி 3 4 5 மொத்தமாக அதில் வந்து 7 குண்டுகள் இருக்குமா. 4 குண்டுகள் வந்து துப்பாக்கியில் இருந்திருக்கான். மீதி 3 குண்டுகள் வந்து காந்தியோட உடம்புல இருந்திருக்கான். ஏன்னா அவங்க சுட்டுனால அந்த டயத்தில் வந்து தோட்டக்காரர் ஒருத்தர் இருந்திருக்காரு, அப்புறம் ஒருத்தர் பிடிச்சவர் ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு 2-3 பேர்த்து அதை பற்றியுமே சொல்கிறாங்க.
ரகுநாத் நாயக் என்ற தோட்டக்காரன் கையில் புல்வெட்டும் கருவியோடு காந்தியின் வலது பக்கம் 10 அடி தள்ளி நின்றிருந்தான். யாரோ ஒருவன் துப்பாக்கியால் காந்தியை சுடுவதைக் கண்டதும் ரகுநாத் நாயக் கோபத்துடன் கோட்சேவை 3 முறை புல்வெட்டியால் தாக்கினான். அப்போது சார்ஜன் தேவராஜ் சிங் ஓடி வந்து கோட்சேயை பிடித்து கொண்டான். கூட்டம் அவனை அடித்தே கொன்றுவிடும் என்று பயந்து அவனை பாதுகாப்பாக பிடித்து தள்ளி கொண்டு போனார். காந்தி சுடப்படுவதை அருகிலிருந்து கண்ட சர்தார் குர்பசான் சிங் உணர்ச்சி வசப்பட்டு அழுதபடியே நின்றார். கொலை வழக்கின் முதல் குற்றவாளி என்று நாதூரம் கோட்சே அறிவிக்கப்பட்டான். மற்றவர்களை தேடும் பணி துவங்கியது. தனிப்படை அமைக்கப்பட்டு துரிதமாக விசாரணைகள் நடந்தன. அந்த காந்தி சுடப்பட்டப்போ வந்து சுற்றி வந்து ஒரு 3 பேர் நின்றுருக்காங்க. ஒருத்தர் தோட்டக்காரராக இருந்திருக்காரு, ஒருத்தர் வந்து ஓடி போய் பிடிச்சிருக்காரு. அந்த தோட்டக்காரர் வந்து அவர் கையில் உள்ள ஒரு இதால் வந்து அவனை அடிச்சிருக்காரு. இன்னொருத்தர் வந்து ஓடி போய் பிடிச்சிருக்காரு. இன்னொருத்தர் வந்து ரொம்ப அழுத்துக்கிட்டே வந்து நின்றுருக்காரு. அந்த சர்தார் குர்பாசான் சிங் அப்படின்றவர் வந்து அதிர்ச்சி தாங்காமல் வந்து அழுதுகிட்டே இருந்திருக்காராம். அந்த கொலை வழக்கில் வந்து அந்த 3 பேர் வந்து அங்கே நின்றுருக்காங்க. சாரி, கோட்சே வந்து துப்பாக்கியால் வந்து காந்தியை வந்து சுட்டான்ல அந்த டைட்டில். அப்போ தான் வந்து அந்த விசாரணை வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, அவன் எப்படி வந்தான், அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, அந்த கார் வாடகை வந்து யாருக்கு வாடகைக்கு விட்டா, அந்த துப்பாக்கி எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்களாம். அதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்தால், யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே சொல்கிறாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி பிர்லா இல்லத்துக்கு சென்ற வாடகைக்காரை கண்டுபிடித்து டிரைவர் சுர்ஜித் சிங்கை கைது செய்தது போலீஸ். சங்கர் கிருஷ்ணய்யா, சவார்கர், நாராயணன் ஆப்தே ஆகியோர் கைதானார்கள். ஆப்தே டெல்லியில் உள்ள இந்து மகாசபையின் பின்னுள்ள காட்டில் துப்பாக்கி சுட பயிற்சி அளித்த மரத்தை அடையாளம் காட்டினான். கோட்சே சுடப்பழகிய வீட்டின் உரிமையாளர் டாக்டர் பார்ச்சர் கைது செய்யப்பட்டார். 9 பேரை கொலையில் உடந்தையானவர்கள் என்று கைது செய்தனர் மும்பை போலீஸ் அதிகாரி Nagarwala. எந்த அரசியல் குறுக்கீடும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான் இந்த விசாரணையை செய்வேன் என்று Nagarwala கண்டிப்புடன் கூறியிருந்தார். அப்படியே நடந்தேறியதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு அந்த Nagarwala. அவர் தான் வந்து இந்த இதை விசாரிச்சிருக்காரு. எனக்கு வந்து எந்த தடங்களும் எந்த ஒரு அரசியல் தடங்களும் இருக்கக்கூடாது, அப்போனா நான் இந்த இதை வந்து நல்லபடியாக விசாரித்து நல்லபடியாக முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியே வந்து அவருக்கு அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து எந்த ஒரு இடந்தாலுமே வரலையா, முழு ஃபோக்கஸ்டாக வந்து அந்த இதை முடிச்சு ஒரே வருஷத்தில் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து அந்த Nagarwala செஞ்ச ஒரு பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி காந்தி உடலை வந்து பரிசோதனை செய்கிறப்ப வந்து ஒரு முட்டை அளவு வந்து ஓட்டமாக இருந்துச்சான். ஏன்னா அந்த 3 குண்டுகள் பாஞ்சனால அதையுமே சொல்கிறாங்க. அந்த மருத்துவர் பேரையுமே இங்கே சொல்கிறாங்க. காந்தியின் உடலை பரிசோதனை செய்த இர்வின் மருத்துவமனை சிவில் சர்ஜன் லெப்டினன்ட் கலோனா தனேஜா காந்தியின் உடலில் 1/4 × 1/6 அளவு ஆழமான முட்டை வடிவ துளை விழுந்து 5 காயங்கள் இருந்ததை குறிப்பிட்டார். அவை உடலை துளைத்த துப்பாக்கி குண்டுகளால் உருவானவை என்று உறுதியளித்தார். காந்தியை சுட்ட துப்பாக்கியின் எண் 606 824ன்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கி நம்பர் வரை இதில் வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே வந்து வழக்கு விசாரணை வந்து எந்த இடத்துல வந்து தேர்வு செஞ்சாங்கன்னா வந்து செங்கோட்டையில் வந்து மெகலாய மன்னர் ஷாஜகான் வந்து நீதி வழங்கின இடத்துல தான் வந்து வழக்கு விசாரணையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து வழக்கு விசாரணை பண்ணணும்னு. அது வந்து 100 அடி நீளமும் 23 அடி அகலமும் கொண்டது. முதல் மாடியில் இருந்தது. நீதிமன்றத்தின் ஒரு கோடியில் நீதிபதிக்கான தனி மேடை அமைக்கப்பட்டிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஆத்மச்சரன் கான்பூரின் மாவட்ட நீதிபதியாகவும் செஷன்ஸ் நீதிபதியாகவும் பணியாற்றியவர். முதல் நாள் சரியாக காலை 10 மணிக்கு நீதிபதி பக்கவாட்டு கதவு வழியாக நீதிமன்றத்தினுள் நுழைந்து தனது இருக்கையில் அமர்ந்தார். குற்றவாளிகள் ஒரே அணியாக கூண்டுக்குள் கொண்டு வரப்பட்டனர். Nagarwala தனது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தார். அவர் தான் வந்து அதை ஃபுல்லாக வந்து விசாரித்தவர். அவர் வந்து அவரோட குற்றப்பத்திரிகை வந்து சொல்லியிருக்காரு. 9 பேர் வந்து குற்றவாளிகளாக இல்லை வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. 9 குற்றவாளிகளும் 3 வரிசையில் அமர்ந்திருந்தனர். சவார்கர் மட்டுமே அதில் மிகுந்த சோர்வாக காணப்பட்டார். மற்றவர்கள் தங்களுக்குள்ளாக சிரித்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். இதுதான் ரொம்ப படிக்கையில் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஆக்கமோ ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இருந்த மனுஷன், அகிம்சையை வந்து பின்பற்றின ஒரு மனுஷனை வந்து சுட்டுட்டு அந்த இடத்துல நின்று ஒருத்தர் மட்டும், சவார்கர் மட்டும் ரொம்ப சோகமாக இருந்திருக்காரு, மீதி எல்லாமே வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்றதையுமே இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் காந்தியோட இறுதி ஊர்வலத்தை வந்து இந்த இடத்துல வந்து பிக்சராக வந்து போட்டிருக்காங்க. ஜூன் 24ஆம் தேதி அதில் வந்து எத்தனை சாட்சி, எத்தனை ஆதாரங்கள், எத்தனை ஆவணங்கள் வந்து முன்வைக்கப்பட்டனன்றதையும் அதையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. ஜூன் 24ஆம் தேதி விரிவான விசாரணை ஆரம்பமாகி நவம்பர் 6ஆம் தேதி வரை நடைபெற்றது. June, July, August, September, October, November கிட்டத்தட்ட வந்து 5-6 மாதம் வந்து அந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. அரசு தரப்பில் 149 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். 720 பக்க ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டன. வழக்கிற்கு துணை சேர்க்கும்படியாக 404 ஆவணங்களும் 80 தடய பொருட்களும் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டன. 160 பக்கம் குற்றவாளிகளின் வாக்குமூலம் 160 பக்கம் குற்றவாளிகளின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. 297 பக்க எழுத்துப்பூர்வமான அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. 7 புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் வழக்கில் பங்கேற்றனர். இதில் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் கூட வந்து சொல்கிறாங்க. அங்கே வந்து ஏன்னா அந்த 9 பேத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் தான். அதையுமே வந்து இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமாக ஒன்று சொல்கிறாங்க. கார்கரேவுக்கு மராத்தியும், சங்கருக்கு தெலுங்கும், மதன்லாலுக்கு இந்தியும் தெரிந்திருந்த காரணத்தால் வழக்கு விசாரணையில் மொழி பிரச்சனை ஏற்பட்டது. அரசு தரப்பில் தலைமை வழக்கறிஞர் CK Safdari வழக்கை நடத்தினார். எதிர்த்தரப்பில் எல்பி போபட்கர் முக்கிய வழக்கறிஞராக பணியாற்றினார். அவரோடு 15 முக்கிய வழக்கறிஞர்கள் குற்றவாளிகளுக்காக ஆஜரானார்கள். கோட்சே தனது அறிக்கையை கோர்ட்டில் வாசித்தான். அது 93 பக்கங்கள் கொண்டது. 35,000 சொற்கள் அதில் இருந்தன. அந்த அறிக்கையில் தன்னை ஒரு வீர புருஷனைப் போல அவன் காட்டிக்கொண்டான். 1949ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் நாள் இந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து அந்த தீர்ப்பு வந்து வழங்கிட்டாங்க. விரிவான 204 பக்க தீர்ப்பு அது. அந்த தீர்ப்பில் காந்தி போன்ற அகிம்சவாதியை கூட ஒருவன் கொன்றுவிட்டு தண்டனையிலிருந்து தப்பிவிடக்கூடாது என்பதற்காக கோட்சேவுக்கு மரண தண்டனை வழங்கப்படுவதாக நீதிபதி கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது.
நீதியின் செயல்பாடு இந்திய சமூகத்தில் அறத்தின் முக்கியத்துவம் என்று நீதியரசர் ஆத்மசரன் முன்னுதாரணமாக ஒரு தீர்ப்பை எழுதினார். அந்த தீர்ப்பில் இந்திய பிரிவினையில் இருந்து எப்படி காந்தியை கொல்லும் சதிச்செயல் விதை ஊன்றப்பட்டது என்பதில் துவங்கி காந்தியை கொன்றவர்களின் அரசியல் பின்புலம் வரை அத்தனையும் கவனமாக விவரிக்கப்படுகிறது. வழக்கு விசாரணையில் அரசு குறுக்கிடவே இல்லை. குற்றவாளிகளுக்கும் முறையான சட்ட உதவிகள் கிடைத்தன. இந்த வழக்கின் மேல்முறையீடு கிழக்கு பஞ்சாப் உயர் நீதிமன்றத்துக்கு சென்றது. நீதியரசர் ஹர்நாம் சிங் அதை விசாரித்தார். கோட்சே தானே கோர்ட்டில் வாதாட முன்வந்தான். சொந்த செலவில் வழக்கறிஞர்களை வைத்துக் கொள்ள முடியாதவர்களுக்கு அரசே வழக்கறிஞர்களை ஏற்பாடு செய்தது. பஞ்சாப் உயர்நீதிமன்ற கோடைகால விசாரணை சிம்லாவில் நடைபெற்றது. கோர்ட்டிற்கு கொண்டு வரப்படும் நாதுராம் கோட்சேவை காண மக்கள் பெருமளவு திரண்டுவிட்டதால் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. நீதிபதிகள் குழுவில் நீதிபதி பண்டாரி, நீதிபதி அஞ்சுராம், நீதிபதி கோஸ்லா ஆகிய மூவரும் இடம்பெற்று இருந்தார்கள். அவர்களும் மறுமுறையீட்டினை நிராகரித்து மரண தண்டனை உறுதி செய்தனர். மறுபடியும் வந்து பஞ்சாப் உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போயிருக்கு. ஏன்னா மறுபடியும் வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க, அங்கேயும் போயிருக்கு. அங்கேயுமே வந்து நீதிபதிகள் வந்து உங்கள் தூக்கு தண்டனை தான் வந்து ஃபைனல் அப்படின்னு சொல்லி அவங்களுமே அதை வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. தூக்கு தண்டனை நிறைவேற்றும் நாளில் முந்தைய இரவில் கோட்சே இருந்து, இதுதான் வந்து சொல்லுவாங்க. அந்த தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்படுறதுக்கு அந்த முந்தைய நாளில் வந்து ஒரு 2 பேர் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து குதிச்சிட்டாங்களாம். அந்த 2 பேர் வந்து பிடிச்சிட்டாங்களாம். பிடிச்சி விசாரிக்கும் போது அப்போ தான் தெரிஞ்சா, இல்லை குற்றவாளிகள்கிட்ட வந்து நாங்கள் வந்து பேட்டி எடுக்கலாம், அந்த உயிரை பணைய வச்சு கோட்சே எப்படி இருக்காரு, அவர் என்ன மாதிரி எதெல்லாம் வந்து பேச நினைக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து நாங்கள் பேட்டி எடுக்கிறதுக்காக தான் வந்து இந்த ஜெயில் ஏறி குதிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த டயத்தில் அதுக்கப்புறம் விசாரிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன தகவல் தான் இதான். அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முடிவில் கோட்சே தூக்கிலிடப்பட்டான். இறந்த உடலை வெளியே கொண்டு செல்ல அரசு அனுமதிக்கவே இல்லை. ஆகவே சிறைக்குள்ளேயே தகனம் செய்யப்பட்டது. கோட்சேவின் சாம்பல் காகர் என்ற சிறிய ஆற்றில் கரைக்கப்பட்டது. காந்தி கொலை வழக்கு அத்தோடு முடிந்து போனது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. படிக்கும் போதே ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா மக்களுக்காக வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மனுஷனை வந்து கொன்னுட்டு இவருக்குமே மரண தண்டனை வந்து கிடைச்சிருச்சு. இந்த வழக்கு சுட்டும் உண்மைகள் தான் வரலாற்றின் கசப்பான நிஜங்கள். பிரிவினையின் பெயரால் நடைபெற்ற வன்முறைகளுக்கு உண்மையில் யார் காரணம்? காந்தி போன்ற மகானை கொல்லும் மனநிலை எப்படி உருவானது? காந்தி கொல்லப்படக்கூடும் என்று முன் உணர்ந்திருந்த உள்துறை அமைச்சகம் ஏன் உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமல் போனது? காந்தியை கொன்றது ஒரு முஸ்லீமாகத்தான் இருக்கக்கூடும் என்ற கசப்பு உணர்வில் நிறைய வன்முறைகள் நடைபெற்றன. அந்த துவேஷத்தின் விதை எப்படி உருவானது? அதுதான் இன்று முற்றி வளர்ந்திருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி காந்தியை கொன்னோடனே வந்து அது வந்து ஒரு முஸ்லீம் தான் கொண்டிருப்பாருன்னு சொல்லி இவங்களாவே முடிவு பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய கலவரங்கள் உருவாச்சு. அதனால தான் வந்து அந்த ஒரு வரலாறுகளை சொல்லுவாங்க, காந்தியை வந்து ஒரு ஹிந்து கொன்னுட்டாருன்னு சொல்லி தெளிவாக சொல்லுங்க. ஏன்னா முஸ்லீம் கொன்னுட்டாருன்னு சொல்லி அது வந்து உண்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே நிறைய கலவரம் வரும். அதனால் வந்து யார் கொன்னாங்க, அவர் யார், என்ன மதன்றதை ரொம்ப கிளியராக சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய கலவரத்தை தடுக்க முடியும்னு சொல்லிட்டு காந்தியை வந்து கோட்சே அப்படின்ற ஒரு ஹிந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்றது நான் ஒரு 2-3 வரலாறு புக்கில் படிச்சிருக்கேன். இங்கேயுமே வந்து நீங்கள் எப்படி வந்து காந்தியை வந்து முஸ்லீம் தான் கொன்றிருப்பாருன்னு சொல்லி ஒரு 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 திடீர்னு முடிவுக்கு வரீங்க. அதனால வந்து ஏன் கலவரங்கள் வந்து அவ்வளோ ஆகுது, அங்கே வந்து முஸ்லீம் வெறுப்பு ஆரம்பிச்சது ஏன் இன்ன வரையும் தான், அதனால தான் இன்ன வரையுமே அந்த இது போய்கிட்டே இருக்கான்றதையுமே இங்கே கேட்குறாரு.
அதே நேரம் நீதி விசாரணைக்குள் எந்த அரசியலும் இருக்கக்கூடாது, சுதந்திரமாக நேர்மையாக அது நடைபெற வேண்டும் என்பதையும் காந்தி விசாரணை முன் உதாரணமாக காட்டுகிறது. அது போன்ற அறத்தை ஏன் நாம் இன்று இழந்துவிட்டோம்? ஸோ நீதி விசாரணையில் வந்து எந்த அரசியல் தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் வந்து காந்தியோட கொலையை வந்து நல்லபடியாக முடித்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. பட் இப்போ வந்து ஏன் அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம்? ஏன் வந்து அரசியல் தலையீடு இங்கே ஏகப்பட்டது இருக்குது? ஒரு 10 பேர் வந்து ஒரு கொலையில் வந்து மாட்டுறாங்க அப்படின்னா 10 பேரில் வந்து ஒரு 2 பேர் வந்து அமுச்சு விட்ருவாங்க, 8 பேர் மட்டும் மாட்டுவாங்க. மீதி 2 பேர் யாருன்னா வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியோட பிள்ளைங்களாக இருக்கலாம், இல்லை அவங்களோட வாரிசுகளாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட தயவில் வந்து வந்துடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சிக்காரங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த 8 பேர் மட்டும் மாட்டிப்பாங்க. அந்த அரசியல் தலையீடு வந்து இங்கே ஏன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதையுமே இங்கே s Ramakrishnan அவர்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு அறம் சார்ந்த நீதித்துறை வந்து இந்த டைம் இல்லை, ஏன்னா நிறைய அரசியல் தலையீடுனால வந்து அந்த அளவு கிடைக்க மாட்டேது. அந்த ஒரு அறத்தை வந்து இப்போ ஏன் நம்ம இழந்துட்டோம் அப்படின்றதையுமே s Ramakrishnan அவர்கள் வந்து இந்த ஒரு பகுதி வழியாக சொல்கிறாங்க. அதை இதை பற்றி நீங்கள் மேலும் வாசிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு 2 புத்தகத்தை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். இதுதான் வந்து நம்ம முதல்ல பார்க்க வந்த பகுதி. இதை வந்து கதையாகவே சொல்லலாம். பட் ஆனால் நிறைய அந்த விசாரணைகள் எவ்வளோ எவ்வளோ அந்த சாட்சியங்கள், எவ்வளோ பத்திரிகைகள், அதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக படித்து சொன்னால் தான் வந்து புரியும் அப்படின்றதுக்காக நான் நிறைய விஷயம் படித்தேன். பட் என்னால் ஃபுல்லாக படிக்க முடியாது. நீங்களுமே வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ரெண்டாவது சாப்டரில் வந்து நீதிக்கு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவுரங்கசீப் ரெண்டாவது சாப்டர் வந்து நீதிக்கு போராட்டம் அவுரங்கசீப் அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஆரம்பிக்குது. அந்த இதை வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ரொம்ப கனமான புத்தகம், ரொம்ப அதிகமான இந்திய வரலாறு வந்து உள்ளது. நன்றி.